அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, லிங்கத்தோட ஆளு உண்மையை சொல்லுவேன்னு சொன்னதுமே நம்ம ஆளுங்கெல்லாம் என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறானுங்களே ஐயா. டேய், என்னடா அப்படி பார்க்குறீங்க எல்லாரும்? இவ்வளோ நாள் லிங்கத்தை நீ தான் கலக்கணும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆமாம் கோச்சா, இப்போது உண்மை என்னங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். லிங்கத்துக்கிட்ட அடி வாங்கினதை இவன் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? ஆஹா, கிளைமாக்ஸை எங்கே வச்சான் பாரியா. அந்த கதையை நான் சொல்கிறேன். ஆஹா, நம்ம கதையே முடிய போகுது ஐயா. லிங்கம் இவனை போடுறதுக்கு தேடிட்டு இருந்தப்போ இவன் எங்கேயோ மறைஞ்சிக்கிட்டு இருந்தான். அட யாண்டலிங்க கோவத்தில் இருக்கிற அந்த கோச்சா எங்கே இருக்கான்றதை முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அவனை கண்டந்துண்டமாக வெட்டணும்ப்பா. டேய் லிங்கம், நீ சொல்லிக்கிட்டு இருக்க. அட அங்கே வர்றா, கோச்சாவை பிடிச்சி கொண்டு வர்றாங்க. வாடி மாப்பிள்ள, உனக்காகத்தான் என் அருவா காத்துக்கிட்டு இருக்கு. ஆஹா, அசந்த நேரம் பார்த்து தூக்கிட்டு வந்துட்டாங்களே ஐயா. எங்கடா இருந்தான் இவன்? பஸ் ஸ்டாண்டில் ஒளிஞ்சிட்டு இருந்தான் லிங்கம். ஏண்டா நான் அசந்த நேரம் பார்த்து என் மூஞ்சிலேயே பஞ்சு விட்டுட்டு பஸ் ஸ்டாண்டில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கியா? ஏப்பா, நான் ஒளியெல்லாம் இல்லைப்பா, பஸ் ஸ்டாண்டு வழியாக வந்துக்கிட்டு இருந்தேன். உங்கள் ஆளுங்க பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஏண்டா ஃபிகர் விஷயத்தில் என்னையே அடிக்கிற அளவுக்கு உனக்கு கோபம் வருதா? சாரிப்பா, ஃபிகர் மேட்டரில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இனிமே எனக்கு அந்த ஃபிகரே வேண்டாம், நீயே வச்சுக்கப்பா. ஓகேவா? என்னது, நானே வச்சுக்கவா? ஏப்பா, வச்சுக்க பிடிக்கலனா கல்யாணம் பண்ணிக்க. டேய், அவ யாருன்னு தெரியுமாடா? தெரியாம தானையா அவ மேலே ஆசைப்பட்டு லவ் பண்ணிட்டேன். இப்போ தெரிஞ்சுக்கோ. கூப்பிடுறா அந்த பொண்ணை. ஆஹா, அந்த பொண்ணு வர்றாளே, என்ன அழகு என்ன அழகு. ம், இவ்வளோ மிஸ் பண்ணிட்டோம் ஐயா, மிஸ் பண்ணிட்டோம் ஐயா. இவ்வளோ அழகான பொண்ணை லிங்கம் ஏன் வேண்டான்னு சொல்கிறான்? நீ யாருன்னு இவனுக்கு சொல்லு. யோ, நான் ஆந்திராவிலேருந்து வந்திருக்கேன். இவர் தான் ஒரு லட்ச ரூபா கொடுத்து என்னை புக் பண்ணி இங்கே வர சொன்னார். பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே என்னை பார்த்த நீ என் அழகுல மயங்கி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்ட. ஆஹா, நீ எனக்காக பிரச்சனை பண்ணையில் நான் சொல்கிறத கேளியா நான் சொல்கிறத கேளியான்னு தலையால் அடிச்சுக்கிட்டேன். எங்கய்யா நீ கேட்ட? ஆஹா, அன்னைக்கு அதை தான் சொல்ல வந்தாளா? இது தெரியாமல் நாம் கேட்காம விட்டுட்டோம் ஐயா.
ஆஹா, கேட்டிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது ஐயா. ஆஹா, ஏம்மா நீ யாருன்னு தெரியாமல் உன்னை பார்த்த ஒரே பார்வையில் உன்னை லவ் பண்ணி உனக்காக பிரச்சனை பண்ணி ச்சே எல்லாமே வேஸ்ட்டாக போச்சேம்மா. உன்னை யாரையா பிரச்சனை பண்ண சொன்னது? எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுத்துருந்தீன்னா உன் கூட வந்திருப்பேன். ஆஹா, விசாரித்து விலாசம் கேட்காம உடனே லவ் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. ஆ? சுகர் விஷயத்தில் கோபம் வரலாம், ஆனால் ஃபிகர் விஷயத்தில் கோபமே வரக்கூடாது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.